வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகை சௌகார் ஜானகி அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சென்னை வானொலி நிலையத்தில் தெலுங்கு நிகழ்ச்சிகளில் பாடியும் நடித்தும் வந்தார் ஒரு பெண். அவர் பெயர் ஜானகி. ஒரு நாள் பிரபல தெலுங்கு பட தயாரிப்பாளர் பி என் ரெட்டி வானொலி நிலையத்திற்கு வந்திருந்தார். அங்கு ஜானகியை பார்த்து சினிமாவில் நடிக்கின்றாயா என்று கேட்டார். அப்போது ஜானகிக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருந்தார்கள். அதனால் ரெட்டியார் அழைப்பை அவரால் ஏற்க முடியவில்லை. ஜானகிக்கு திருமணம் நடந்தது. கணவர் சீனிவாச ராவ் வேலை வெட்டி இல்லாமல் சுற்றி கொண்டிருந்தார். சில மாதங்களில் ஜானகி கருவுற்றார். ஒரு பெண் குழந்தையும் அவருக்கு பிறந்தது. கணவருக்கும் வேலை கிடைக்கவில்லை. குடும்பம் நடத்த பணம் தேவைப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜானகி தயாரிப்பாளர் பி என் ரெட்டியை போய் பார்த்தார். அவருடன் கணவரும் சென்றிருந்தார். சார், என் வாழ்க்கை பிரச்சனைகளை சமாளிக்க சினிமாவில் நடிக்க வந்திருக்கின்றேன். எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுங்க என்று கேட்டார் ஜானகி. அப்போது எல் வி பிரசாத் இயக்கத்தில் சௌகார் என்ற படத்தை எடுக்க திட்டமிட்டு கொண்டிருந்த பி என் ரெட்டி, நான் உன்னை நடிக்க கூப்பிட்ட போது நீ மறுத்துவிட்டாய். இப்போது நீயே வாய்ப்பு தேடி வந்திருக்கின்றாய். இதுக்கு பேர்தான் நேரம். சரி, நீதான் எங்களது புது படத்தின் நாயகி என்று வாக்கு கொடுத்தார். சௌகார் படத்தில் ஜானகி நடித்தார். படம் அமோக வெற்றி. சாதாரண ஜானகி சௌகார் ஜானகியானார். ஒரே நாளில் சௌகார் ஜானகியின் புகழ் நாடெங்கும் ஓங்கி பரவியது. தமிழ்நாட்டில் சௌகார் ஜானகி பிரபலமானார். மாடர்ன் தியேட்டர்ஸ் வளையாபதி என்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிக்க சௌகார் ஜானகியை ஒப்பந்தம் செய்தனர். இந்த திரைப்படத்திற்கு பாவேந்தர் பாரதிதாசன் வசனங்களை எழுதினார். எனது முதல் படத்திலேயே பாரதிதாசனின் வசனங்களை பேசி நடித்தது எனக்கு பெரிய பெருமை என்று தனது முதல் பேட்டியில் கூறியிருந்தார் சௌகார் ஜானகி. இயக்குனர் கே பாலச்சந்தரின் படங்களில் நடிக்க தொடங்கிய நிலையிலிருந்தது சௌகார் ஜானகியின் நடிப்பு பரிமாணம் பளிச்சிட்டு பிரகாசிக்க தொடங்கியது. எதிர்நீச்சல் பட்டு மாமியையும் அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேலா பாடலில் அவரது காமெடி நடிப்பையும் யாரும் அவ்வளவு எளிதில் மறக்க முடியாது. நீங்கள் நடித்த படங்களில் மிக சிறப்பாக நடித்ததாக எந்த படத்தை குறிப்பிடுவீர்கள் என்று கேட்டால் உடனே தயங்காமல் இரு கோடுகளும் காவிய தலைவியுமே என்று கூறுவார் சௌகார். பாமா விஜயத்திலும் அவரது காமெடி நடிப்பு கச்சிதமாக அமைந்திருந்தது. பொதுவாக நாடகங்களில் நாடகங்களில் நடித்து அனுபவம் பெற்ற பின் தான் சினிமாவுக்கு வருவார்கள். ஆனால் சௌகார் ஜானகி சினிமாவில் புகழ் பெற்ற பின் நாடகங்களில் நடித்தார். அவர் நடித்த நாடகங்கள் எதிர்நீச்சல், பாமா விஜயம் போன்றவை. ராகினி ரெக்ரீஷன்ஸ் தயாரித்தவை. சௌகார் ஜானகி சொந்தத்தில் தயாரித்த படம் காவிய தலைவி. கே. பாலச்சந்தர் இயக்கினார். இந்தியில் பெரிய வெற்றியை பெற்ற மம்தா என்ற படத்தை ரீமேக் செய்தார். அது தாயும் மகனுமாக. அதில் சுமித்ரா சென் நடித்திருந்தார். தமிழில் தாயும் மகளுமாக இரண்டு மாறுபட்ட வேடங்களில் பிரமாதமாக நடித்திருந்தார் சௌகார் ஜானகி அவர்கள். சௌகார் ஜானகியை இருமுறை கோர்ட்டுக்கு இழுத்திருக்கிறார்கள். காவிய தலைவி மாடர்ன்ஸ் ரைட்ஸ் காப்பிரைட்ஸ் சம்பந்தமாக கோர்ட்டுக்கு ஒரு முறை போக வேண்டி வந்தது. அதுவும் கொல்கத்தா கோர்ட்டிற்கு. படத்தில் கோர்ட்டிலே தாய்க்காக மகள் வாதாடுவதாக நடித்த சௌகார் ஜானகி நிஜ வாழ்க்கையிலும் கோர்ட்டுக்கு போனார் அதே திரைப்படத்திற்காக. இன்னொரு முறை சென்னையில் சைதாப்பேட்டை மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போக நேர்ந்தது. ஒரு தயாரிப்பாளர் தன்னை இவர் அடித்து விட்டதாக கேஸ் போட்டார். பத்திரிகைகளில் செய்தி வந்தன. அந்த தயாரிப்பாளருக்கு பல முறை கால்ஷீட் கொடுத்தும் அவர் சரியாக அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை. வேறு திரைப்படங்களில் நடித்து கொண்டிருக்கும் போது என்னுடன் தகராறு பண்ணினார். நான் அவரை அடிக்கவில்லை. அவரது தாறுமாறான பேச்சுக்கு சூடாக பதிலளித்தேன் என்று அவர் சொன்னார். சௌகார் ஜானகி கேஸ் தள்ளுபடியானது.
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் தொகை இருபது ரூபாய்.
அந்த கேஸ் தள்ளுபடி ஆனது. தயாரிப்பாளர்களிடம் அவர் அன்பு காட்டிய நிகழ்ச்சியும் உண்டு. அவர் நடித்து வந்த படத்தின் தயாரிப்பாளருக்கு உடல்நலக்குறைவு, படப்பிடிப்புக்கு படப்பிடிப்பு நிற்கும் சூழ்நிலை. தன் சம்பளத்தை விட்டு கொடுத்ததுடன் படப்பிடிப்பை தொடர்ந்து நடக்கவும் அவருக்கு உதவி செய்தார் சௌகார் ஜானகி. சிவாஜி கணேசனுடன் புதிய பறவையில் நடித்தார். அதில் பார்த்த ஞாபகம் இல்லையோ என்ற பாடலுக்கு அவரது நடிப்பு அற்புதமாக அமைந்தது. ஏ பீம்சிங் ஏ பீம்சிங் சிவாஜி வெற்றி கூட்டணியில் பார்த்தால் பசி தீரும், படிக்காத மேதை போன்ற திரைப்படங்களில் சிவாஜிக்கு ஈடு கொடுத்து சிறப்பாக நடித்தார் சௌகார் ஜானகி. ஜெமினியின் மோட்டார் சுந்தரம் பிள்ளையிலும் சிவாஜி சௌகார் ஜானகி ஜோடிதான். சிவாஜியுடன் தொடர்ந்து பாபு, நீதி, காவல் தெய்வம், எங்க தங்கராஜா, பட்டாக்கத்தி, பைரவன் ஆகிய படங்களில் நடித்தார் சௌகார் ஜானகி. எம்ஜிஆருடன் பணம் படைத்தவன், ஒளிவிளக்கு மற்றும் சில திரைப்படங்களில் நடித்தார் சௌகார் ஜானகி. எம்ஜிஆரின் நூறாவது படமாக வெளிவந்த ஒளி விளக்கு பூல் அவுர் பக்தர் என்ற இந்தி படத்தின் கதையை தழுவி எடுக்கப்பட்டது. அந்த படத்தில் அழகான இளம் விதவையொருத்தி பயங்கரமான திருடன் ஒருவனுக்கு போலீசில் சிக்கிக்கொள்ளாமல் அடைக்கலம் தந்து அவனை திருத்தி நல்வழி காட்டுவதை லட்சியமாக கொள்கிறாள். அந்த விதவை பெண் வேடத்தில் இந்தியில் மீனா குமாரி அவர்கள் நடித்திருந்தார். தமிழில் மீனா குமாரியை விட மேன்மையாக நடித்து பாராட்டுக்களை பெற்றார் சௌகார் ஜானகி. திரைப்படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்தவர் ஜெயலலிதா. படத்தில் டைட்டில் கார்டில் யாருடைய பெயரை முதலில் போடுவது என்பது பெரிய பிரச்சனையாக இருந்தது. தேவர் பிலிம்ஸ் தயாரித்த அக்கா தங்கை திரைப்படத்தில் அக்காவாக சவுகாரும் தங்கையாக கே ஆர் விஜயாவும் சிறப்பாக நடித்தனர். ஜெய்சங்கர் அதில் கதாநாயகன். தேவரின் தெய்வம் படத்தில் ஏ வி எம் ராஜனுக்கு இணையாக இன்றியமையாத கேரக்டரில் நடித்தார். பி ஆர் பந்துலுவின் ஸ்கூல் மாஸ்டரில் ஜெமினி கணேசன் ஸ்கூல் மாஸ்டராகவும் அவரது அன்புமிகு மனைவியாக சௌகார் ஜானகியும் நடிப்பில் அசத்தினார்கள். ஜெமினி கணேசனுடன் அவர் நடித்த மற்றொரு படம் பாக்கிய லட்சுமி. பழம்பெரும் நடிகரான டி ஆர் மகாலிங்கத்துடன் திருநீலகண்டர், ஏ கே வேலவனின் காவேரியின் கணவன் ஆகிய திரைப்படங்களிலும் நடித்தார். தேங்காய் சீனிவாசனின் ஜோடியாக அதிர்ஷ்டம் அழைக்கிறது அழைக்கிறது என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதில் அவரது குணச்சித்திர நடிப்பை பாராட்டாத பத்திரிகைகளே அப்போது இல்லை என கூறலாம். சௌகார் ஜானகி மொத்தம் நூற்றி ஐம்பது திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவருக்கு இரண்டு மகள்கள். மூத்த பெண் யக்ஞ பிரபாவின் மகள்தான் நடிகை வைஷ்ணவி. இளைய பெண் அமெரிக்காவில் இருக்கிறார். ஒரே மகன். அவரும் அமெரிக்காவிலே வசிக்கிறார். சௌகார் ஜானகி அன்பானவர். ஆனால் கண்டிப்பானவர். கட்டுப்பாட்டை கடைபிடிப்பவர். திட்டமிட்டு செயல்படுபவர். சுத்தமாக இருக்க வேண்டும் என்று விரும்புபவர். அசுத்தம், குப்பை அவர் கண்களில் படவே கூடாது. அழகை ரசிப்பவர். பூக்களை பெரிதும் விரும்புபவர் விரும்புபவர். யார் தனது யார் தவறு செய்தாலும் கண்டிப்பார். அது மகளாக இருந்தாலும். பொய் சொல்பவர்களை கண்டால் அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. உலகத்திலுள்ள எல்லா நாடுகளிலும் சுற்றுப்பயணம் செய்திருப்பவர், ரஷ்யாவை தவிர. அப்போது அமைதியான இப்போது அமைதியான சூழ்நிலையில் பெங்களூருக்கு அருகில் ஒரு கிராமத்தில் நிம்மதியாக வாழ்ந்து வருகிறார். அவ்வப்போது சில நிகழ்ச்சிகளாக நிகழ்ச்சிகளுக்காக சென்னைக்கு வந்து போவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.